வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தமிழ்நாடு சாலை போக்குவரத்து நிறுவனம், அதாவது வந்து IRT, இவங்க வந்து கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சியில் சேர்வதற்காக ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் driving training வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்க கொடுத்துருக்க அனௌன்ஸ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சாலை போக்குவரத்து நிறுவனம் IRT Taramani Chennai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி, இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சாலை போக்குவரத்து நிறுவனத்தின், அதாவது இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட் மூலமாக சிறந்த ஓட்டுநர்களை உருவாக்கும் பொருட்டு 12 வார கால கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சியில் சேர்வதற்கு ஆண் பெண் இருபாலரிடமிருந்தும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பயிற்சி மையங்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுவதுமான பயிற்சி மையங்கள் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக கும்மிடிப்பூண்டி, விழுப்புரம், வேலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம், காரைக்குடி, ஈரோடு, மதுரை, பொள்ளாச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல், விருதுநகர், சேலம், நாகர்கோவில், தருமபுரி, இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் வந்து இந்த பயிற்சி மையங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுவதில் யார் வேணாலுமே இதில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். பயிற்சியில் சேருவதற்கான தகுதிகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. வயது 20க்கு மேல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் பேசவும் புரிந்து கொள்ளவும் திறனும் இருந்தால் இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. LMV ஓட்டுநர் உரிமம் பெற்று ஓராண்டு நிறைவடைந்து PSV batch பதிய பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உயரம் வந்து 155 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். எடை வந்து 40 கிலோ இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பயிற்சி கட்டணம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க 19,500 ரூபா ப்ளஸ் GST plus RTO fees வந்து 2,160. ஸோ கும்மிடிப்பூண்டி பயிற்சியாளர்களுக்கு மட்டும் தங்கும் வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விடுதி கட்டணமாக 2,478 நீங்கள் வந்து கொடுக்கணும். இதில் வந்து உணவு கட்டணம் தனின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் சுங்க கட்டணமாக 472 நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ விண்ணப்பிக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்பத்துடன் டைரக்டர் IRT என்ற பெயரில் பேயபிள் அட் சென்னை அப்படிங்கிற பெயரில் வந்து பேயபிள் அட் சென்னையில் வந்து ரூபாய் 590க்கான வரைவோலையுடன் தங்களிடம் இருப்பின் மாற்றுச் சான்றிதழ், தங்களின் இருப்பின் அதாவது இருப்பிடச் சான்று, மாற்றுச் சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ், LME ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றின் நகல்களை இணைத்து துணை இயக்குனர் சாலை போக்குவரத்து நிறுவனம் ஓட்டுநர் பயிற்சி பிரிவு கும்மிடிப்பூண்டி அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். மேலும் விவரங்களுக்கு உங்களுக்கு வந்து irtchennai.inங்கிற வெப்சைட்டை நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் எதுவும் டவுட்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விண்ணப்பம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 590 ரூபா வந்து நீங்கள் வந்து டிடியாக எடுத்து இவங்களுக்கு அனுப்பணும். அனுப்பும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதை தவிர்த்து ஒரு முழு விண்ணப்பமும் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். அதில் நீங்கள் வந்து உங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் என்டர் பண்ணி பயிற்சியாளரின் கையொப்பம், மாற்றுச் சான்றிதழ் இதெல்லாமே நீங்கள் இணைச்சி வந்து இதில் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு வேளை டிரைவிங் ட்ரைனிங் வந்து ஹெவி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கவர்மெண்ட் டெக்னிக்ஸும் வந்து சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெவி வெஹிக்கிள் டிரைவராக வந்து உங்களை வந்து மாற்றுறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.